தொகுதி பங்கீட்டில் உடன்பாடு ஏற்படாததால் திமுகவுடன் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று மதிமுக தெரிவித்துள்ளது. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக மதிமுக இடையே தொகுதி பங்கீடு தொடர்பாக மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் மதிமுக சார்பில் அக்கட்சியின் அவைத்தலைவர் அர்ஜுன் ராஜ் தலைமையிலான குழுவினர், திமுக சார்பில் டி ஆர் பாலு தலைமையிலான குழுவினரும் பங்கேற்றனர். பேச்சுவார்த்தைக்கு பின்னர் பேட்டியளித்த மதிமுக அவைத்தலைவர் அர்ஜுன் ராஜ் தொகுதி பங்கீடு தொடர்பாக திமுகவுடன் மீண்டும் பேச்சுவார்த்தை நடைபெறும் என்று கூறினார். மதிமுகவுக்கு ஒரு மக்களவைத் தொகுதி மற்றும் ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் இடத்தை கேட்டிருப்பதாக கூறிய அவர், உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுவதில்லை என முடிவு செய்திருப்பதாகவும் குறிப்பிட்டார்.
உதயசூரியன் சின்னத்தில் நாங்கள் போட்டியிட மாட்டோம்.
ஒரு ஒரு ஒருவேளை உதயசூரியன் நிர்பந்தம் பண்ணா மதிமுகவோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
எங்களுடைய சின்னத்தில் தான் போட்டியிடுவோம். நாங்கள் அந்த நிர்பந்தத்துக்கு நாங்கள் ஒத்துக்க மாட்டோம்.
இல்ல.
சென்ற முறை இரண்டு மக்களவைக்கும் ஒரு மாநிலங்க அவைக்கும் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருந்தோம். இப்பொழுது நாங்கள் சென்ற முறை செய்தபடியே ஒரு மக்களவைக்கும் ஒரு மாநிலங்களவைக்கும் எங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். அதுவும் எங்களுடைய கட்சி சின்னத்திலே தான் நாங்கள் போட்டியிடுவோம் என்பதையும் உறுதியாக அறுதியாக அவரிடம் தெரிவித்திருக்கிறோம். இந்த பேச்சுவார்த்தை மீண்டும் தொடரும்.